Rohini திரையரங்கில் செய்தியாளரின் கைபேசியை பிடுங்கி அராஜகம் செய்த காவல்துறை அதிகாரிகள். செய்தியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. நடிகர் அஜித்தின் vidamuyarchi திரைப்படம் இன்று வெளியாகியிருந்த நிலையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி திரையரங்கில் ரசிகர்களின் கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அஜித் ரசிகர்கள் பாலாபிஷேகம் செய்ய வைத்திருந்த பால் பாக்கெட்டுகள் மற்றும் பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர். அப்போது காவல்துறை அதிகாரியான வேல்ராஜ் பால் பாக்கெட்டுகளை வீசி எறிந்தார். அந்த காட்சியை படம் பிடித்துக் கொண்டிருந்த செய்தியாளரின் கைபேசியை மஃப்டியில் இருந்த காவலர் ஒருவர் திடீரென வலுக்கட்டாயமாக பிடுங்கி சென்றார். செய்தியாளர் தன்னுடைய கைபேசியை தருமாறு கேட்டதற்கு தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். மேலும் விசாரணைக்கு காவல் நிலையம் வருமாறும் கூறியுள்ளார். இதனால் செய்தியாளர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
மொபைல் எதுக்கு வாங்குறீங்க? நல்ல மாதிரி தானே பேசிட்டு இருக்கேன். வேல்ராஜ் தானே? டென்ஷன் ஆகிறதுலாம் ஒன்றும் இல்லை. விஷுவல் எத்தனை பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இவன் எதோ எடுத்தானா? இவன் மொபைல் மட்டும் எதுக்கு கொடுக்குறாங்க? எதுக்கு சார்? எதுக்கு முதல்ல உங்களுக்கு மொபைல் கொடுக்குறதுக்கு யார் சார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
தெரியல சார். இன்ஸ்பெக்டர் சார் கேளுங்க சார். ஏன்ட்ட ஏன் சார் கேட்குறேன்?
நீங்கள் தானே சார் கொடுக்குறீங்களா?
நான் கொடுக்கல சார், கேளுங்க சார்.
நீங்கள் தானே கொடுக்குறீங்க?
நான் கொடுங்க சார், கேளுங்க. நான் கொடுங்க கேளுங்க.
அது உங்கள்கிட்ட வாங்கினா யார் வாங்கினது?
நானா புடுங்கினேன்? ஏன்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா இருங்க, கொஞ்சம் பசங்கள்ட்ட போயிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்ட வந்து ஏறிட்டு இருக்கீங்க. யார் புடுங்கினா யார் வாங்கினால்ட்டு கேளுங்க சார்.
சம்மந்தம் நீங்கள் தான் சார் வாங்கியிருக்கீங்க. உங்கள்கிட்ட தான் சார் கேட்க முடியும். உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும்.
யார்கிட்ட வாங்கினாலும் அவனை யார் புடுங்கினா அவனை கேட்க சொல்லுங்க. போங்க. அவ்வளோ கஷ்டப்பட முடியாது, புரியுதுங்களா?
அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஒரு ரெகுலேஷன் கொடுத்துடணும்.
அவர் தானே
யூடியூப்னா செல்போன் கொண்டு வரக்கூடாது, கேமரா தான் கொண்டு வரணும்னு ஒரு ரெகுலேஷன் கொடுக்கணும்.
ஏங்க கொண்டு வரலாங்க. நம்ம வந்து பண்ற விதம் தான் பண்றாதே அவங்க அப்ரோச் தான் கொடுக்குறேன்னு தான் சொல்றேன்.
தெரியாம பண்ணிருப்பா சார், விடுங்க சார்.
சட்ட ஒழுங்கை காப்பாற்றவே கைபேசியை பிடுங்கியதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.